வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குப்பையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பணம் என்ற குப்பை. இந்த குப்பைக்கு பணம்னு பேர் வச்சுருக்காங்க. அதாவது மக்கும் குப்பை, மக்காத குப்பைங்கிற மாதிரி இந்த குப்பைக்கு பணம்னு ஒரு பேரை வச்சுருக்காங்க. சரி, இந்த குப்பையை வந்து யார் தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மேலே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும். இந்த குப்பையை தயாரிக்கிறது வந்து reserve bankofindia. அதாவது நீங்கள் சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சுதந்திரம் கிடைக்கல. அதுக்கு பேரே வந்து reserve bankofindia, அதாவது ஆங்கிலேய அரசு, பிரிட்டிஷ் அரசு அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறையில் உள்ள இது. அதுக்கு தான் இங்கே reserve bankofindia. அப்புறம் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா என்னென்னமோ ஒரு மொழிகள்லாம் பிச்சு போட்ட ஜாங்கிரி பிச்சு போட்ட மாரி போட்டு அதில் தமிழ் அப்படிங்கிறத வந்து 8வது இடத்துல வந்து வச்சுருக்காங்க. தமிழை வந்து புரிஞ்சுச்சிங்களா? தமிழர்கள் ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நாணயம் இப்படி பல மொழிகள்லாம் சேர்த்து அடிக்க மாட்டாங்க. ஒரே மொழி ஒரே விஷயத்த மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மொழிகளை எல்லாத்தையும் எடுத்து ஒன்று திரட்டிக்கிட்டு இவங்க ஆட்சி செய்கிறாங்கண்ணா. யார்? பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆட்சி. கேட்டால் பல மொழிகளால் நிறைந்தது தான் இப்போ வச்சுருக்காங்களே இந்தியாவோ சந்தியாவோ அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தமிழை வந்து நம்ம தனியாகவே பிரித்து எடுத்துடலாம். தமிழ் வந்து எதுலையும் கலக்காது. அது போல் புரிஞ்சுங்க. தமிழ் வந்து தனித்தே நிற்கக்கூடிய ஒரு ஞானம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம அடித்த நோட்டு, நம்ம நாணயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும்தான் இருக்கும். வேறு தெலுங்கு அதெல்லாம் இருக்கவே இருக்காது. தெலுங்கு, மயிறு, மட்டை இதெல்லாம் வந்து இதே கிடையாது. நீங்கள் மன்னர்கள் அரசர்கள் காலத்தில் உள்ள நாணயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்னா தமிழ் மொழி அப்படிங்கிற அந்த விஷயத்தில் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. மற்ற இதுலலாம் வச்சுருக்க மாட்டாங்க. பிற்காலத்தில் தான் இந்த தெலுங்கு, வெங்காயம், லொட்டு லொசுக்கு அது இதுன்ட்டு தோன்றி கடந்துக்கிட்டு அவன் அவன் என் மொழி வெங்காயம் மொழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்காது. உன் மொழி உன் தேசம்னா நீ அங்கெல்லாம் போகணும். சரி, இந்த குப்பையில் யார்? கண்ணாடி போட்ட ஒரு ஆள். கேட்டால் இவர் வந்து தேச பிதாவாம் அப்படின்ட்டு. யார்? நாடு தேசம் கண்டம் இதெல்லாம் வந்து வகுத்தது வந்து இவர் தான் வகுத்ததா அப்படின்னா கிடையாது. இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துற வேலை. புரிஞ்சுச்சிங்களா? நான் மீண்டும் சொல்கிறேன், உலகம் சார்ந்த அறிவியல் வந்து தமிழில் புவியியலில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைய மேப்பில் இதுதான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மக்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தமிழகம் அப்படிங்கிறது அகம்புறம்னு எப்படி வகுத்தாங்களோ அப்படியே சொல்லிட்டு போயிட்டாங்க. அது நமக்கு தெளிவாகவே வச்சுட்டும் போயிட்டாங்க. இதெல்லாம் எடுத்து திருடி கதை எழுதிக்கிட்டு வந்துங்க சில நாய்களை வந்து குலைச்சிக்கிட்டு இருக்கு.
தான் தான் பெரிய இதுன்ட்டு. இந்த யூத அடிவருடியாக செயல்படும் தெலுங்கு இனம் அப்படின்ட்டு. இன்னைக்கு திருவண்ணாமலை பிரச்சனை, அது அடுத்த இதில் வந்து பேசுவோம். அதுமாரி இந்த குப்பைக்கெல்லாம் மரியாதைங்கிறதே கொடுக்கக்கூடாது. என்னைக்கு இந்த குப்பைக்கு நீங்கள் இதை குப்பையாக தான் நினைக்கணும். இந்த குப்பைக்கு வந்து பணம்னு பேர் வச்சுட்டுருக்காங்க எவனோ ஒருத்தன். இதை பாருங்களேன், மேலே வந்து ரோமானியர்கள்ங்கிற மாரி போட்டு எழுதி வச்சுக்கிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து தமிழா? தமிழக அரசு பேர் தமிழக அரசு, ஆனால் வச்சிருக்கிறது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இதுலேருந்து எந்த ஆட்சி முறை நடைமுறையில் இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும்.